சட்டவிரோதமாக தங்கள் நாட்டில் வசிப்பதாக கூறி நான்கு வயது குழந்தை உள்பட நூத்தி நான்கு பேரை கைவிலங்கு போட்டு இந்தியாவுக்கு America நாடு கடத்தியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar விளக்கம் கொடுத்திருக்கிறார். America வில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்கள் நேற்று முன்தினம் நாடு கடத்தப்பட்டனர். இவர்களை ராணுவ விமானத்தில் America ஏற்றி வந்தது. நூத்தி நான்கு இந்தியர்களுடன் வந்த அமெரிக்க விமானம் பஞ்சாபின் அமிர்தசரஸில் தரையிறங்கியது. America விலிருந்து நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் கண்ணிய குறைவாக நடத்தப்பட்டதாக விமர்சனங்கள் எழுந்திருந்தன. இது தொடர்பான புகைப்படமும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எனினும் இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக மத்திய அரசு தரப்பில் மறுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் America விலிருந்து நாடு கடத்தப்பட்ட விமானத்தில் வந்த இந்தியாவைச் சேர்ந்த ஜஸ்பால் சிங் என்பவர் பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்திருக்கிறார். முப்பத்தி ஆறு வயதான ஜஸ்பால் சிங் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கைகளுக்கு விலங்கு போட்டதாகவும் கால்களில் செயின்களால் கட்டி வைத்து அழைத்து வந்ததாகவும் கூறியிருக்கிறார். மொத்த பயணத்திலும் இப்படியே அழைத்து வந்ததாகவும் அமிர்தசரஸ் வந்த பிறகுதான் இறக்கிவிட்டதாகவும் கூறியிருக்கிறார். டாய்லெட் செல்ல வேண்டும் என்று பலமுறை கூறிய பிறகுதான் சங்கிலியை அவிழ்த்து விட்டுள்ளனர். பஞ்சாபில் உள்ள குர்தாஸ்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜஸ்பால் சிங் அமெரிக்க எல்லையை கடக்க இருபத்தி நான்காம் தேதி முயற்சிக்கும் போது அந்த நாட்டு எல்லை பாதுகாப்பு ரோந்து படையினரால் பிடிபட்டாராம். டிராவல் ஏஜென்ட் தன்னை ஏமாற்றிவிட்டதாக அவர் கூறியிருக்கிறார். நேற்று America விலிருந்து வந்த விமானத்தில் ஹரியானா மற்றும் குஜராத்தைச் சேர்ந்த தலா முப்பத்தி மூன்று பேர், பஞ்சாபைச் சேர்ந்த முப்பது பேர், மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த மூன்று பேர், சண்டிகரைச் சேர்ந்த இருவர் என மொத்தம் நூத்தி நான்கு பேர் வந்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த நூத்தி நான்கு பேரில் பத்தொன்பது பேர் பெண்கள் எனவும் பதிமூன்று பேர் மைனர்கள் என்றும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபில் விமானம் தரையிறங்கியதும் நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் வாகனம் மூலமாக அவர்களது சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். America வில் பல லட்சம் இந்தியர்கள் வசித்து வருகின்றனர். இதில் சுமார் ஏழு லட்சத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் முறையான ஆவணங்கள் இல்லாமல் சட்டவிரோதமாக வசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விசா காலாவதியானது, முறையான வேலையில்லாமல் தங்கியிருப்பது, சட்டவிரோதமாக உள்ளே நுழைவது உள்ளிட்ட பல காரணங்களால் இவர்களை சட்டவிரோத குடியேறிகளாக America அடையாளப்படுத்தியிருக்கிறது. இவர்கள் எல்லோரும் ஏலியன்கள் என்று அதிபர் Trump கூறி வருகிறார். ஏலியன்கள் எங்கிருந்து வந்தார்களோ அங்கேயே கொண்டு சென்று விடப்படுவார்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதற்காக சி செவன்டீன் ரக ராணுவ விமானம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சாதாரண பயணிகள் விமானத்தை காட்டிலும் இந்த விமானம் நான்கு மடங்கு காஸ்ட்லி. இருந்தாலும் தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்தும் வகையில் இதனை அவர் பயன்படுத்தி வருகிறார். இந்த விமானத்தில் தான் நூத்தி நான்கு இந்தியர்கள் பஞ்சாப் வந்து சேர்ந்தனர். அவர்களில் சிலருக்கு கைகளிலும் கால்களிலும் விலங்கு போடப்பட்டிருந்தது. நாற்பது மணி நேரமாக ஒரே ஒரு பாத்ரூம் மட்டுமே இருந்த அந்த விமானத்தில் அவர்கள் பயணித்து வந்திருப்பதை எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடுமையாக விமர்சித்தனர். குறிப்பிட்ட ஆண்டுகள் வரை இந்த இந்தியர்கள் America வின் பொருளாதார வளர்ச்சிக்காக பங்காற்றியிருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் சிறை கைதிகளைப் போல விலங்கு போட்டு அழைத்து வந்திருப்பது மத்திய அரசின் தோல்வியை காட்டுகிறது என காங்கிரஸ் எம்பிக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனை அடுத்து தான் இன்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar இந்த விவகாரம் குறித்து விளக்கம் கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அமெரிக்க சட்டப்படியே நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களுக்கு கைவிலங்கு போடப்பட்டிருக்கிறது. பெண்கள் மற்றும் குழந்தைகள் யாருக்கும் கைவிலங்கு போடப்படவில்லை. வெளிநாட்டில் சட்டவிரோதமாக வசிப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களை திரும்ப பெறுவது என்பது அனைத்து நாடுகளுடைய கடமைதான். நாடு கடத்தப்பட்டவர்கள் தவறாக நடத்தப்படவில்லை என்பதை America உறுதி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கையாள்வதற்கு குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கம் எனும் ஐசிஇ துறையை America வைத்திருக்கிறது. இந்த துறைதான் தற்போது இந்தியாவுக்கு நூத்தி நான்கு பேரை நாடு கடத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் இந்த துறை சில நிலையான நடவடிக்கைகளை கடைபிடித்து வருகிறது. அதன்படிதான் இந்தியர்களுக்கு கைவிலங்கு போடப்பட்டிருக்கிறது. ஆனால் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு கைவிலங்கு போடப்படவில்லை என விளக்கம் கொடுத்திருக்கிறார்.